கூட்டு குர்பானி வந்த பிறகு இந்த கூட்டுக்கு நான் சொன்ன கூட்டு குர்பானி ரசூல் சொன்ன அந்த ஏழு பேர் ஆறு பேர் சேர்றதல்ல கூட்டு குர்பானி இன்றைக்கு கூட்டா கொடுக்கிறது வந்த பிறகு சில ஊர்கள் என்ன பண்றாங்கண்டா பள்ளி பெருநாள் அண்டு பள்ளிக்கு போக இயலாது இறைச்சி கடை மாறிக்கும் இறைச்சி பார்சல் எல்லாம் கொண்டு வந்து பள்ளி அடிக்க வச்சு ஒரு பக்கம் ரத்தம் இன்னொரு பக்கம் பார்த்தா பள்ளியில ஹவுத் அடியில தான் என்ன மாடு பிறண்டு நிற்கும் அன்பாண்டவர்களே இஸ்லாமிய உறவுகளே பள்ளிக்குள் மாடறுக்கலாமா அல்லது அறுக்கப்பட்ட மாட்டு கொண்டு வந்து பள்ளிக்குள் என்ன செய்யலாமா பங்கு வைக்கிற பணிகள் பார்சல் பண்ணுகிற பணிகளை செய்யலாமா இதிலும் தெளிவா இருக்க வேண்டும் பள்ளி என்று சொல்றது பள்ளி என்று சொல்றது அல்லாஹுவை இபாதத்து செய்வதற்காக கட்டப்பட்ட இடம் அந்த இபாதத்து செய்கிற இடத்தை எதுவெல்லாம் அசுத்தப்படுத்துமோ அல்லது வெறுக்கத்தக்க நிலைக்கு கொண்டு போய்விடுமோ அந்த எதையும் மசிதுக்குள் செய்யக்கூடாது எந்த அளவுக்கு ரசூல்லா சொன்னாங்க நீங்க வெங்காயம் வெள்ளப்பூடு சாப்பிட்டா பள்ளிக்கு வராதிங்கன்னு சொன்னாங்க வெங்காயம் வெள்ளப்பூடு சாப்பிட்டா பள்ளிக்கு சொன்னாங்க மனிதன் நோவினைப்படுவதை கொண்டு மலக்குமார்கள் நோவினைப்படுவதாக சொன்னாங்க ரசூலுல்லா அன்பாண்டவர்களை இஸ்லாமிய உறவுகளே வெங்காயம் வெள்ளப்பூடுன்றது சாதாரணமானாங்க பச்சையோட தின்ற சமாச்சாரம் இறைச்ச பச்சையோட தின்ன மாட்டோம் ரத்தத்தை குடிக்கல அது ஹலால் இல்லை அன்பாண்டவர்களே ஆனா இந்த என்ன நடக்குது அதை தாண்டி கொண்டு போடுறாங்க லுகர் தொழுகைக்கு பள்ளிக்கு வந்தா பிலால் நாத்தம் பொறுக்க முடியல ரத்த நாத்தம் பொறுக்க முடியல ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு பள்ளிய சுத்தி நாத்தம் அன்பாண்டவர்களே இஸ்லாமிய உறவுகளே இபுனு தைமியா ரஹிமஹுல்லா இபுனு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களிடத்துல கேட்கப்பட்டது உதுஹியா என்ற அந்த இபாதத்தை அறுத்து பள்ளி இடுகிற அந்த இபாதத்தை பள்ளிக்குள்ள செய்யலாமா என்று கேட்ட நேரம் அவங்க சொன்னாங்க லா ய ஜூசு அய்யூது மஸ்ஜித் லா பஹாய வலாக இரஹா சொன்னாங்க உதுஹையாவாக இருந்தாலும் சரி எந்த இபாதத்தோடு சம்பந்தப்பட்ட அறுப்பாக இருந்தாலும் சரி அதை பள்ளிக்குள் செய்வது ஆகுமாகாது பள்ளிக்குள் செய்வது கூடாது கேட்டாங்க கைஃப வல் மஜிசர துள்முழித்த துளி தபெஹி ஆடு மாட்டுல தொழுகிறதே வெறுக்கப்பட்ட விஷயமே எது மாட இருக்கிற இடத்துல ஆடறு தொழுகிறதே வெறுக்கப்பட்டதேட்டு அங்கே தொழுகிறதே கூடும் பொழுதும் அத குழந்தை பள்ளி இருக்கிறது அப்படின்னு கேட்டு போட்டு அவங்க சொல்றாங்க பள்ளிகள் என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய இடம் அதை இறைச்சிக் கடைக்கு ஒப்பாக்கி கூடாது அப்படி ஆடுகளை மாடுகளை பள்ளியில் அறுக்கிறது அந்த வேலைகளை பள்ளி உலுக்கு வச்சு கெல்வது வஃபிதாலிக்க மின் தல்வி சித்தமி லில் மஸ்ஜிதி மாயஜிபு தன்சீஹுஹு என்ன சொன்னாங்க அந்த ரத்தங்கள் அந்த மாமிசங்கள் பள்ளியுடைய அசுத்தத்தை என்ன செஞ்சிடும் பாழாக்கிரும் அதனால அது கூடாதுன்ட்டு சொன்னாங்க அல் ஹாஃபில் அல் மனாவி ரஹிமுஹுதா அவங்க சொன்னாங்க தக்வீருல் மஸ்ஜித் ஹராமின் சொன்னாங்க சுத்தமான அல்ல சுத்தமான ஹராமான வெறுக்கத்தக்க ஒன்றை பள்ளியை அசுத்தப்படுத்துவது கூடாது ஏன் என்று சொன்னால் முஸ்லீம்களுக்கு என்ன கட்டளை வந்திருக்கிறது மசிதுகளை சுத்தமாக வைப்பதற்கு கட்டளை வந்திருக்கிறது என்ன சொல்ல வராங்க சுத்தம் எது ஹராமான சுத்தம் ரத்தம் ரத்தம் வந்து குடிக்கிறதுக்கு ஹராம் அதுதான் சொல்றாங்க ஹராமாக்கப்பட்ட சுத்தம் தான் ஆனா அதை கொண்டு பள்ளியை அசுத்தப்படுத்துறதும் கூடாதுன்னு அந்த இமாம் அவர்கள் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம் எனவே சகோதரர்களே பள்ளிகள் என்பது அசுத்தப்படுத்துகிற இடம் அல்ல அதனால பள்ளிகளை விட்டு முசல்லால செய்யலாம் ரசூலுல்லா சல்லாஹ் செல்லம் அவங்க பெருநாள் தொழுகை தொழுது அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கிறாங்க அறுத்து பள்ளிட்டு இருக்கிறாங்கன்றத பாக்குறோம் எனவே மசிதுகள் அதற்குரிய இடம் அல்ல என்பதையும் அப்படிப்பட்ட வேலைகளை மசிதுல செய்யறவங்க கவனத்தில் கொள்ள வேண்டும் அடுத்ததாக சகோதரர்களே